ஹெச்பின்றது ஹார்ஸ் பவர், குதிரை திறன் அப்படின்றது தான் நம்முடைய இன்ஜினுடைய ஹெச்பின்னு சொல்லுவாங்க. கேட்டகரின்னு சொன்னாவே அது முழுமையான HP கிடையாது. சொல்கிற பாயிண்ட் இப்போ ஐம்பத்தஞ்சு HP கேட்டகரினா அது ஐம்பத்தி ஒரு ஹெச்பியாக கூட இருக்கலாம். அது வந்து கேட்டகரின்னு சொல்லி சமாளிப்பாங்க. இதெல்லாம் ஐம்பது HP தான்ப்பா அப்படிம்பாங்க. அப்போ வந்து நம்ம ஐம்பது HP நினச்சிட்டு எடுத்துகிட்டு போவோம். ஆனால் அங்கே பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோன்னா ஐம்பது HP கொடுக்காது, நாற்பத்தஞ்சு HP நாற்பத்தாறு ஹெச்பியோடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கும். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் anegan motors dealer Ayyappan பேசுகிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, tractor ஐம்பத்தஞ்சு HP Digitrac forty six ஐன்றது ஐம்பத்தஞ்சு HP. ஐம்பத்தஞ்சு ஹெச்பின்றல அந்த HP பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹெச்பின்றது ஹார்ஸ் பவர், குதிரை திறன் அப்படின்றது தான் நம்முடைய இன்ஜினுடைய ஹெச்பின்னு சொல்லுவாங்க. ஒரு குதிரை திறன், ரெண்டு குதிரை திறன் அப்படின்றது இது ஐம்பத்தி ஐந்து குதிரை திறன் கொண்ட சக்தி வாய்ந்த tractor அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த இன்ஜினிலேருந்து வர அவுட்புட், இன்ஜினுடைய பவர் கிலோவாட்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இன்ஜினுடைய கிலோவாட்டு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று கிலோவாட்டு தான் இந்த இன்ஜினுடைய வெளியில் வர அவுட்புட்டுடைய கிலோவாட். இந்த நாற்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று கிலோவாட்டு எப்படி வந்து நம்ம ஹெச்பியாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று, சில பேர் வந்து பார்த்தோன்னா இது ஐம்பது HP கேட்டகரி, நாற்பத்தி அஞ்சு HP கேட்டகரி, ஐம்பத்தஞ்சு HP கேட்டகரின்னு சொல்லுவாங்க. கேட்டகரின்னு சொன்னாவே அது முழுமையான HP கிடையாது. சொல்கிற பாயிண்ட் இப்போ ஐம்பத்தஞ்சு HP கேட்டகரினா அது ஐம்பத்தி ஒரு ஹெச்பியாக கூட இருக்கலாம். அது வந்து கேட்டகரின்னு சொல்லி சமாளிப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா பியூர் ஐம்பத்தஞ்சு HP, இது கேட்டகரியே கிடையாது, பியூர் ஐம்பத்தஞ்சு HP. இப்போ நம்மகிட்ட வந்து ஹீரோ ஃபார்ட்டி செவன் இருக்குது, பியூர் நாற்பத்தி ஏழு HP. அதேமாதிரி ஹீரோ ஃபிஃப்டி இருக்குது நம்மகிட்ட, பியூர் ஐம்பது HP. இதே வந்து பார்த்தோன்னா நமக்கு ஃபார்ட்டி த்ரீ ஐ இருக்குது, அது பியூர் ஐம்பது HP. எப்படி வந்து நம்ம நம்ம வந்து ஒரு tractor ஷோரூம் டீலர் பார்க்குறோம், இது ஐம்பத்தஞ்சு HP கேட்டகரின்னு சொன்னோடனே நாம் நினச்சிக்கோ அது ஐம்பத்தஞ்சு HP பவர் உள்ளதுன்னு. அப்படி இருக்காது. ஒரு சில வண்டி வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தி நாலு புள்ளி ஒம்பது இருக்கும், ஒரு சில வண்டி வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தி ஒன்று புள்ளி இருக்கும். ஐம்பதுக்கு மேலே போனாவே நம்ம ஐம்பத்தஞ்சு HP கேட்டகரின்னு சொல்லிவிடுவாங்க. ஸோ இந்த வண்டியில் பியூர் ஐம்பத்தஞ்சு HP இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றது எல்லோருக்கும் ஈஸியாக சொல்லித்தரேன். முடிஞ்சால் கையில் கால்குலேட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இன்ஜினுடைய கேட்லாக் எடுத்துக்கோங்க, இல்லை இந்த இன்ஜினுடைய வெப்சைட், இந்த கம்பெனியுடைய வெப்சைட்டில் போங்க. ஒவ்வொன்றுக்கும் இன்ஜினுடைய கிலோ வாட்னு இருக்கும், கே கேடபிள்யூ கிலோ வாட்னு இருக்கும். ஒரு ஹெச்பின்றது zero point seven four six. இதுதான் வந்து பார்த்தோன்னா zero point seven four six kilo watt சேர்ந்தது தான் ஒரு HP. அப்போ நாற்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று வகுத்தல் zero point seven four six போட்டு வகுத்தீங்கன்னா பியூர் ஐம்பத்தஞ்சு HP காமிக்கும்.
ஸோ இதில் வந்து நம்ம பிடிஓட பவர் அதை இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். இப்போ பிடிஓட பவரில் வந்து நமக்கு இந்த பேனட்லேயே போட்டிருப்பாங்க, பிடிஓ அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த பிடிஓட பவர் என்னென்னா முப்பத்தி நாலு புள்ளி மூணு மூணு. பிடிஓ பவர் வந்து முப்பத்தி நாலு புள்ளி மூணு மூணு கிலோ வாட்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா இதில் இதனுடைய பிடிஓடைய இன்ஜினுடைய பிடிஓடைய கிலோ வாட் வந்து பார்த்தோன்னா முப்பத்தி நாலு புள்ளி மூணு மூணு வகுத்தல் ஜீரோ பாயிண்ட் ஏழு நாலு ஆறு போட்டு வகுத்தோம்னா நமக்கு இந்த இன்ஜினுடைய பிடிஓடைய HP என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ வண்டியில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பிடிஓ போட்டு முப்பத்தி நாலு புள்ளி மூணு மூணு கிலோவாட்னு போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம HP எப்படி கன்வெர்ட் பண்ணுறது? நான் சொன்ன மாதிரி நீங்கள் கால்குலேட்டர் எடுத்து போட்டிங்கன்னா துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். யார்கிட்டையும் போய் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களாக போய் பார்க்கலாம், கால்குலேட்டர் எடுக்கலாம், தட்டி பார்க்கலாம், இத்தனை ஹெச்பின்னு சொல்லிட்டு நீங்கள் டீலர்கிட்ட பேசலாம். அதே போல் ஒன்று இதனுடைய ப்ரௌச்சரில் இருக்கும் இன்ஜினுடைய கிலோவாட்டு, இல்லை வெப்சைட்டில் இருக்கும். இதனுடைய ஓன் வெப்சைட்டில், அதாவது அந்தந்த பிராண்டில் இருக்கிற வெப்சைட்டில் போனீங்கன்னா அதனுடைய இன்ஜினுடைய கிலோவாட் இருக்கும். எக்ஸாக்டாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நான் சொல்கிறது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து கேட்டகரி மாடல் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஐம்பது ஹெச்பி தான்ப்பா அப்படிம்பாங்க. அப்போ வந்து நம்ம ஐம்பது ஹெச்பி நினச்சிட்டு எடுத்துகிட்டு போவோம். ஆனால் அங்கே பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோன்னா ஐம்பது ஹெச்பி கொடுக்காது, நாற்பத்தஞ்சு ஹெச்பி நாற்பத்தாறு ஹெச்பியோடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ஸோ நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலும் தகவலுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.